ஹாய், மட்டன் தம் பிரியாணி எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், மட்டன் மசாலா, அதுக்கப்புறம் வந்து புதினா எல்லாமே வந்து வாஷ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஹோல் கரம் மசாலா, பச்சை மிளகாய். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பெரிய குக்கரில் ஒரு 6 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு 2 பிரியாணி இலை, 2 பட்டை, லவங்கம், அதுக்கப்புறம் வந்து நட்சத்திர சோம்பு, அது எல்லாத்தையும் சேர்த்துட்டு 3 ஏலக்காய் சேர்த்து அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமே பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறத இது கூட வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து 3 பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். பிரியாணிக்கு வந்து பெரிய வெங்காயம் நிறைய சேர்க்கணும். கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்குனிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிரும். அது நல்லா வதங்கினதுக்கப்புறமே ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து டேஸ்ட்டு கொடுக்கறது என்னென்னா பெரிய வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தான். அது ரெண்டுமே நிறைய சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நிறைய சேர்த்தா தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். நான் 2 பச்சை மிளகாய் கீறிட்டு 3 பச்சை மிளகாய் அப்படியே சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா. பிரியாணி மசாலா வேணுன்னா சேர்த்துக்கலாம். நான் மட்டன் பிரியாணி செய்யறதுனால நான் அந்த மட்டன் மசாலா மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட சேர்த்து இது நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறமே வந்து தக்காளி ஆட் பண்ணுங்கள். நான் வந்து 3 தக்காளி வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு இது கூட நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் நல்லா வந்து மசிஞ்சு வர அளவுக்கு வந்து வதக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து நல்லா தக்காளி மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து கழுவி வச்சுருக்க மட்டனை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நான் உப்பு மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். நம்ம மட்டன் வந்து இன்றைக்கி தனியாக வேக வச்சு செய்ய போகிறதில்ல, குக்கரில் அப்படியே தான் செய்ய போகிறோம். அதனால் வந்து மட்டனை இது கூட போட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க. அந்த மசாலா ஃபுல்லாக மட்டன் வந்து அப்சர்வ் பண்ணுற அளவுக்கு வந்து நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கல் உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டிங்கன்னா மட்டன்லேருந்து தண்ணி வரும், மசாலா கூட நல்லா சேர்ந்து வரும். அது வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் வந்து மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து மறுபடியும் இடையில எடுத்து கிளறி விடணும். கிளறி விட விட தண்ணி வந்து வரும். இப்போ நான் 5 நிமிஷத்துக்கு ஒருக்க மறுபடியும் வந்து கிளறி வச்சுட்டு மறுபடியும் மூடி வச்சுருக்கேன். இன்னொரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி நல்லா ஃபுல்லாக வந்து வந்திருக்கும். நான் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கல, அதுலேருந்தே தண்ணி வந்திருக்கு. இவ்வளோ தண்ணி வந்திருக்கு. நல்லா வந்து மட்டன் வந்து இப்படியே வேக வச்சோம்னாலே வெந்துடும். இதுக்கப்புறமே வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்க புதினா வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. எல்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமே நம்ம வந்து அரிசிக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதை வந்து அளந்து வச்சுக்கலாம். அதை வந்து இப்போ இது கூட சேர்த்துடலாம். நான் வந்து 4 கிளாஸ் அரிசி ஊற வச்சுருக்கேன். அதனால் 8 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இது கொதிச்சு வந்ததையுமே கழுவி வச்சிருக்க அரிசி இது கூட சேர்த்துக்கலாம்.
தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு அரிசியை இதில் வந்து சேர்த்துட்டு அரிசியும் தண்ணியும் நல்லா கொதிக்கிற வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து இந்த அளவு கொதிச்சதுக்கப்புறமே ஒரு ஹாஃப் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். இது புழிஞ்சு விட்டுட்டு உப்பு வந்து டேஸ்ட் பார்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் வந்து போட்டுக்கணும். கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி போட்டால் தான் வந்து சாதம் வெந்து வரக்குள்ளே கரெக்டாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் நான் வந்து மறுபடியும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா விட்டுருங்க. இப்போது மூடி போட்டு குக்கர் விசில் போட்டு 2 விசில் வந்து விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து ஒரு தோசைக்கல் வந்து பழசு யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம், இல்லை சப்பாத்திக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அதை எடுத்து வச்சுட்டு குக்கர் எடுத்து அதில் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு 7 நிமிஷத்துலேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமே ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பரான தம் மட்டன் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சூப்பராக இருந்துச்சு. இது குக்கர் ஓப்பன் பண்ணக்குள்ளேயே ஃப்ளேவர் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அதிகமாக சேர்த்துருக்கனால கலர்லாம் எதுவுமே வந்து நம்ம சேர்க்கல. ரெண்டே ரெண்டு மசாலா மட்டும்தான் சேர்த்துருந்தோம். மட்டன் பீஸ் வெந்திருக்குமோ இல்லையோன்னு டவுட் வரும். நல்லாவே வெந்திருக்கும். ஏன்னா நம்ம மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு அதுக்கப்புறம் தான் விசில் விட்டு அதுக்கப்புறம் தம் போட்டிருக்கோம். அதனால வந்து மட்டனும் நல்லா வெந்துடும். இந்த மாதிரி ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணுங்க. ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இது வந்து பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.